ஓம் சகலாதிஷ்டான ரூபாயை நம. Grandha Sangyai சூதர் கூறுகின்றார், ஓ முனிவர்களே, மகான்களாகிய நீவிர் என்னை பார்த்து மகா புண்ணியத்தை தருவதாயும் வேதங்களில் முறையிடப்பட்டதாயும் உள்ள தேவி பாகவத புராணத்தை சொல்லுமென்று கேட்டதனால் யான் தனியனாயினேன், மகாபாகியசாலியாயினேன், பரிசுத்தனுமாயினேன். ஓ அந்தணர்களே, மிகவும் மேன்மையுடையதாயும் மனோகரமாயும் முக்திபிரதமாயும் பிரமநாதியரால் சேவிக்கப்பட்டதாயும் தோத்திரன் செய்வதில் ஆசையுடையவர்களான முனிவர்களால் எப்பொழுதும் தியானிக்கத்தக்கதாயுமுள்ள அந்த பராசக்தியின் பாதாரவிந்தத்தை வணங்கி அதிகாரமுள்ளதாயும் உத்தமமாயும் எல்லா ரசங்களுக்கும் இருப்பிட மாயும் சகல வேதார்த்த சம்மதமாயும் சகல சாஸ்திர சம்மதமாயும் ஆகமங்களுக்குள் உத்தமமாயும் தேவியினுடைய நாமத்தினால் பிரசித்தி பெற்றதாயும் உள்ள ஸ்ரீ தேவி பாகவத புராணோத்தமத்தை அன்புடன் விரிவாய் சொல்லுகின்றேன். எனக்கு எந்த பராசக்தியை வேதத்தில் வித்தை எனவும் ஆதியானவள் எனவும் சர்வஜ்ஞை எனவும் சம்சார பந்தத்தை சேதிப்பதில் நிபுணை எனவும் சர்வாத்மாக்களுடைய இருதய கமலத்தில் வீற்றிருப்பவள் எனவும் துராத்மாக்களால் அறியப்படாதவள் எனவும் முனிவர்களால் தியானாஸ்பதத்தை அடைவிக்கச் செய்கின்றாள் எனவும் கூறப்படுகிறதோ அந்த பகவதி பிரத்யக்ஷமாய் எழுந்தருளி வந்து எப்பொழுதும் நிர்மல புத்தியை தருவாளாக. யாதொரு பராசக்தி திரிகுணாத்மகமாயிருக்கின்ற தனது சக்தியினால் சேதனாசேதனங்களாயுள்ள இந்த ஜகத்தை சிருஷ்டித்து காக்கின்றனரோ அப்படியே கற்பாந்தத்தில் இந்த ஜகத்தை சங்கரித்து தானொன்றாகவே இருந்து விளையாடி கொண்டிருக்கின்றனரோ அன்னமான உலகமாதாவாகிய பராசக்தியை மனதினால் தியானிக்கின்றேன். இவ்வுலகங்களை எல்லாம் சிருஷ்டித்தவன் பிரம தேவன் என்று வேதங்களை கற்றுணர்ந்தவராலும் பௌராணிகர்களாலும் பிரசித்தமாய் வழங்கப்பட்டிருக்கின்றது. அவர்களாலேயே அப்பிரமனும் விஷ்ணுவினுடைய நாபிகமலத்தில் உற்பத்தியானான் என்றும் கூறப்பட்டிருக்கின்றது. இவ்விசாரத்தால் இவர்கள் சிருட்டிக்கும் சுதந்திரமில்லாதவர் என்று வெளியிலெல்லாம் யாகின்றது. விஷ்ணுமூர்த்தி என்றாலோ கற்பாந்த காலத்தில் ஆதிசேனாகிய சயனத்தில் உறங்குகின்றார் எனவும் அவருடைய நாபி கமலத்தில் பிரமன் உற்பத்தியாகின்றான் எனவும் அந்த விஷ்ணுவுக்கு ஆயிரம் பனாமுடிகளையுடைய ஆதிசேஷன் ஆதாரமாயிருக்கின்றான் எனவும் கூறப்பட்டுள்ளனன்றோ. ஆகலான் அந்த முராரி எப்படி பகவான் என்று அழைக்கப்படுவான்? ஒன்று இரண்டு. Grandha Sangyai ஒன்பது பெருவெள்ளமாகிய கடல் நீரானது ஒரு தன்மையாகிய ரசரூபமே.
அந்த ரசரூபமாகிய ஜலமானது கடலென்கிற பாத்திரமில்லாமல் ஒருபொழுதுமிருப்பதன்று. அதுபோல தேவி சர்வான்மாக்களுடைய விஷயத்தில் சக்தி ரூபமாக விருக்கின்றாள். ஆகலான் அவ்வுலகமாதாவையே சரணமடைகின்றேன். எட்டு கமலாசனனாகிய பிரமன் முன்னொரு காலத்தில் விஷ்ணு மூர்த்தியை யோகத்தில் இருப்பவராக வரைந்து எந்த தேவியை தோத்திரன் செய்ய தொடங்கினனோ அந்த தேவியை நான் வணங்குகிறேன். ஒன்பது சகுண சொரூபியாயும் நிர்குண சொரூபியாயும் மாயா பந்தத்தையும் முக்தியையும் தருபவளாயும் உள்ள அப்பராசக்தியை தியானித்து தேவி பாகவதம் என்னும் புராண முறைகள் யாவும் இவ்விடத்தில் சொல்லுகிறேன். முனிவர்களே, கேளுங்கள். ஸ்ரீமத் பாகவதம் என்று சொல்லப்பட்ட இப்புராணம் உத்தமமாயும் புண்ணிய ரூபமாயும் உள்ளது. இது வியாச முனிவரால் நன்றாக சோதிக்கப்பட்டு பதினெண்ணாயிரம் சுலோகங்களாகவும் பன்னிரண்டு ஸ்கந்தங்களாகவும் முன்னூற்று பதினெட்டு அத்தியாயங்களாகவும் செய்யப்பட்டது. முதல் ஸ்கந்தம் இருபது அத்தியாயம், இரண்டாவது ஸ்கந்தம் பன்னிரண்டு அத்தியாயம், மூன்றாவது ஸ்கந்தம் முப்பது அத்தியாயம், நான்காவது ஸ்கந்தம் இருபத்தைந்து அத்தியாயம், ஐந்தாவது ஸ்கந்தம் முப்பத்தைந்து அத்தியாயம், ஆறாவது ஸ்கந்தம் முப்பத்தொன்று அத்தியாயம், ஏழாவது ஸ்கந்தம் நாற்பது அத்தியாயம், எட்டாவது ஸ்கந்தம் இருபத்து நான்கு அத்தியாயம், ஒன்பதாவது ஸ்கந்தம் ஐம்பது அத்தியாயம், பத்தாவது ஸ்கந்தம் பதிமூன்று அத்தியாயம், பதினொன்றாவது ஸ்கந்தம் இருபத்து நான்கு அத்தியாயம், பன்னிரண்டாவது ஸ்கந்தம் பதினான்கு அத்தியாயம் எனவும் சுலோக சங்கியைகள் பதினெண்ணாயிரம் எனவும் இவ்வகையாக இப்புராணம் மகாத்மாவான வியாச முனிவரால் கூறப்பட்டிருக்கின்றது. புராண லட்சணம். puranam சர்க்கம், பிரதிசர்க்கம், வம்சம், மன்வந்தரம், வம்சானுசரிதம் என்று சொல்லப்பட்ட பஞ்ச லட்சணங்களை உடையது. சர்க்கம் நிர்குண சொரூபியாயும் எப்பொழுதும் நாச ரகிதையாயும் சர்வ வியாபகியாயும் யோக சாத்தியாயும் சர்வ லோகங்களுக்கும் ஆதாரமாயும் இருக்கின்ற யாதொரு சிவாசக்தி துரிய பொருளாய் இருக்கின்றதோ அப்பராசக்தி ஒரு கூற்றானை சாத்விகம் இராஜசம் தாமசம் என மூன்று சக்திகளாகி முறையே சாத்விக சக்தி மகாலட்சுமி என்றும், இராஜச சக்தி சரஸ்வதி என்றும், தாமச சக்தி மகாகாளி என்றும் பெயர் பெறுமென்றும், அந்த மூன்று சக்திகளுடைய திருமேனிகள் சிருட்டியாதி நிமித்தம் கொள்ளப்படும் என்றும் அவர்கள் உற்பத்தியாதிகளை கூறுவதாகும்.
பிரதி சர்க்கம் உற்பத்தி ஸ்திதி நாசமென்னும் முத்தொழிலியற்ற பிரம விஷ்ணு ருத்திரர்களுடைய உற்பத்தியை கூறுவதாகும். வம்சம் சோம சூரியாக்கினிகளால் உற்பத்தியான இரண்ய கசிப்பு முதலிய அசுரர்களுடைய வம்சத்தை கூறுவதாகும். மன்வந்தரம் சுவாயம்பு முதலிய பதினான்கு மனுக்களுடைய மன்வந்திரங்களின் மாறுபாட்டையும் அவர்களுடைய காலவளவைகளையும் எடுத்து கூறுவதாகும். வம்சானு சரிதம் மேற்கூறிய மனுக்களுடைய வம்ச சரித் இவ்வைந்துமே புராண திறன்களை எடுத்துச் சொல்லுவதாகும். இவையின்றி வியாச முனிவர் வேத சம்மதமாயும் ஐந்தாம் வேதமாயுமுள்ள மகாபாரதம் என்கிற இதிகாசமும் செய்தனர். அப்து ஒரு லட்சத்து இருபத்தையாயிரம் கிரந்தங்களாம். சௌனகர் சூதரை பார்த்து கூறுகின்றார், ஓ சர்வஞ்சரே, நீர் முற்றுமுணர்ந்தவராகையால் புராணங்களென்றவை எவை? எவ்வளவு சங்கியையோடு கூடினவை? அவற்றின் விரிவையும் கேட்க வேண்டுமென்னும் அவா உடையவர்களாக விருக்கின்றோம். ஆகையினால் அவற்றை விரிவாய் எங்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். நைமிசாரண்ய முனிவர்களாகிய யாங்களெல்லாம் கலிக்கு மிகவும் பயமுற்றனம். எங்களுக்கு பிரமதேவர் மனோகரமாகிய சக்கரத்தை கொடுத்து ஆக்ஞையொன்று செய்தனர். அஃதாவது நீங்கள் யாவரும் புண்ணிய கஷேத்திரத்தை யுத்தேசித்து இச்சக்கரத்தின் பின்னே செல்லுங்கள். இது எவ்விடத்தில் சிதறி விழுகின்றதோ அந்த விடந்தான் புண்ணிய பூமி. அந்த விடத்தில் ஒரு பொழுதும் கலிதோஷம் அணுகமாட்டாதே. ஆகையால் கிருதயுகம் வருமளவும் நீங்கள் யாவரும் அவ்விடத்திற்றானே தவன் செய்திருங்கள் என்று கட்டளையிட்டனர். யாங்கள் எல்லாம் சகல தேசங்களையும் பார்க்க வேண்டும் என்கிற இச்சையினால் அவரால் சொல்லப்பட்ட கட்டளையை அங்கீகரித்து வேகமாய்ச் சுழன்று போகிற அச்சக்கரத்தின் பின்னால் சென்று கொண்டிருந்தோம். சுழன்று கொண்டே வந்த அச்சக்கரம் இவ்விடத்தில் சிதறி விழுந்தது. நாங்கள் அதை பார்த்தோம். அதனால் இந்த க்ஷேத்திரம் நைமிசமென பெயர் பெற்றது. இது மகா பரிசுத்தமானது. இவ்விடத்தில் கலியின் பிரவேசமே இல்லை. அதனால் என்னாலும் முனிவர்களாலும் மகாத்மாக்களாகிய சித்தர்களாலும் வசிக்குமிடமாக கொள்ளப்பட்டது. அன்று முதல் இம்முனிவர்கள் எல்லாம் பசுவின்றி பிஷ்ட பசுக்களால் யாகங்கள் செய்து வருகின்றார்கள். இப்படியே கிருதயுகம் வருமளவும் காலங்கழிக்க வேண்டியதாக விருக்கின்றது. சூத முனிவரே, நீவிர் எமது பாக்கிய வசத்தால் இவ்வனத்தை வந்தடைந்தீர். ஆதலால் எவ்விதத்திலாயினும் இப்பொழுது வேத சம்மதமாயும் பரிசுத்தமாயும் உள்ள இப்புராணத்தை சொல்லி யருளல் வேண்டும்.
மேதாவியான நீர் எப்படி போத காசிரியத்தன்மை யுடையவராக விருக்கின்றீரோ அப்படியே யாங்களனைவரும் கவலைகளனைத்தையும் விட்டொழித்து மனமொருமைப்பட்டு கேட்கும் விருப்பமுடையவராக விருக்கின்றோம். ஆத்தியாத்மிகம் முதலிய தாபத்திரயங்களினின்றும் விடுபட்ட நீர் தீர்க்காயுளுடையராய் இருத்தல் வேண்டும். எந்த புராணத்தில் தர்மார்த்த காமங்களுடைய சிறப்பு விதிபூர்வகமாக கோரப்படுகிறதோ அப்படிப்பட்ட புண்ணிய மங்கள சீலம் வாய்ந்த puranam இப்புராணமேயாம். ஆகையால் அதை எங்களுக்கு சொல்லியருளும். ஏனெனின் பாகவதமென்னும் இக்கதை பரவித்யா சொரூபமென்றும் இதனாலேயே மோட்சம் உண்டாகுமென்றும் வியாச முனிவரிடத்தில் கேட்டதாக கூறுகின்றீரல்லவா? சூதரே, துவைபாயன் முனிவராலே பரிசுத்தமான எந்த புராணங்கள் கூறப்பட்டனவோ அந்த மனோகரமாகிய புராணங்களை யாங்கள் கேட்டு திருப்தியடைந்திலம் மேலும் கேட்க விருப்பமுடையவராயிருக்கின்றோம். எந்த பாகவதம் சகல குண சமூகங்களுக்கு முக்கியமான பாத்திரமாயும் பரிசுத்தமாயும் எல்லா உலகங்களுக்கும் மாதாவான அம்பிகையினுடைய நாட்டியம் போல் விசித்திரமாயும் மலர் சமூகமனைத்தையும் நசிக்கச் செய்வதாயும் இஷ்ட காமியங்களை நிறைவேற்றுவதற்கு மூலமாயும் பகவதியினுடைய நாமத்தோடு கூடினதாயும் உள்ளதோ அந்த பாகவதத்தை பிரகடனம் செய்ய வேண்டும். ஓம் சதியரூபாயை நம. புராண சங்கியை சூதமுனிவர் சவுனகாதியரை நோக்கி கூறுகின்றார். முனிவர்களே, சத்யவதி சுதரான வியாசரிடத்தில் எப்படி புராணங்களை கேள்வியுற்றேனோ அப்படியே பதினெண் புராணங்களுடைய பெயர்களை அக்ஷரசங்கியையாக உண்மையாய் கூறுகின்றேன், கேளுங்கள். மகாரத்தை முதற்கண்ணுடைய புராணங்களிரண்டு, பகாரத்தை முதற்கண்ணுடைய புராணங்களிரண்டு, பிரகாரத்தை முதற்கண்ணுடைய புராணங்கள் மூன்று, வகாரத்தை முதற்கண்ணுடைய புராணங்கள் நான்கு. அ, ந, ப, லிங், க, கு, ஸ்கா என்கிற அக்ஷரங்களை தனித்தனி முதற்கண்ணுடைய புராணங்கள் ஏழு, ஆக பதினெட்டு. இரண்டு மகாரத்திலிருந்து என்றது மத்சியம், மார்க்கண்டேயம், பகாரத்திலிருந்து என்றது பவிஷ்யம், பாகவதம், பிரகாரத்தில் மூன்று என்றது பிரம்மம், பிரம்மாண்டம், பிரம்மகைவர்த்தம், வகாரத்தில் நான்கு என்றது வாமனம், வாயவ்யம், விஷ்ணு, வராகம், அ என்றது அக்னி puranam, நா என்றது நாரத puranam, ப என்றது பத்ம puranam, லிங் என்றது லிங்க puranam, க என்றது கருட puranam, கு க என்றது கூர்ம puranam, ஸ்கா என்றது ஸ்கந்த puranam.
இனி முன்னர் வர்ணக்கிரம முறையாக கூறிய பதினெண் புராணங்களுடைய கிரந்த சங்கியை கூறுகிறேன். முதலாவதான மத்சிய puranam பதினாலாயிரம் கிரந்தம். மகாத்புதகரமான மார்க்கண்டேயம் ஒன்பதினாயிரம் கிரந்தம். ஒன்று மூன்று புராண சங்கியை பதிமூன்று கிரந்தம். பவிஷ்ய puranam ஐநூற்றை அந்தத்திலுடைய பதினாலாயிரம் பதினான்கு ஆயிரத்து ஐநூறு கிரந்தம். பிரம்ம puranam பதினாயிரம். பிரம்மாண்ட puranam நூற்றையும் இரண்டாயிரத்தையும் அதிகமாக உடைய பதினாயிரம் பன்னிரண்டு ஆயிரத்து நூறு கிரந்தம். பிரம்ம கைவர்த்தம் பதினெண்ணாயிரம் கிரந்தம். வாமன puranam அறுநூற்றை பின்னேயுடைய பதினாயிரம் பத்து ஆயிரத்தி அறுநூறு கிரந்தம். வாயவிய puranam ஆயிரம் என்னும் எண்ணை பின்னேயுடைய இருபத்தி நாலு இருபத்தி நாலாயிரம் கிரந்தம். பரமாத்புதமான விஷ்ணு puranam இருபத்து மூவாயிரம் கிரந்தம். வராகம் இருபத்தி நாலாயிரம் கிரந்தம். அக்கினி puranam பதினாயிரம் கிரந்தம். சிறந்ததான நாரத puranam இருபத்தையாயிரம் கிரந்தம். பெரிதான பத்ம puranam ஐம்பத்தையாயிரம் கிரந்தம். லிங்க puranam பதினோராயிரம் கிரந்தம். விஷ்ணு பிரதிபாதகமான காருடம் ஒன்றொழிந்த இருபதினாயிரம் கிரந்தம் பத்தொன்பது ஆயிரம். கூர்மாவதாரத்திற் கூறப்பட்ட கூர்ம puranam பதினேழாயிரம் கிரந்தம். ஆச்சரியகரமான ஸ்கந்த puranam எண்பத்தோராயிரம் கிரந்தம். பாபரகிதர்களான முனிவர்களே, யாம் இப்பொழுது புராணங்களுடைய பெயர்களும் அவற்றின் சங்கியைகளும் விஸ்தாரமாக கூறினோம். ஓ முனிசிரேஷ்டர்களே, பதினெண் புராணங்களை கூறிய படியே உபபுராணங்களையும் இனி கூறுகின்றோம், கேட்பீர்களாக. சனத்குமாரம், நாரசிம்மம், நாரதீயம், சிவம், சிறந்த தூர்வாசம், காபிலம், மானவம், அவசனசம், வாருணம், காளிகாக்கியம், சாம்பவம், அழகான நந்திகேச்சரம், சௌரம், பராசரராலே கூறப்பட்ட பராசரியம், ஆதித்யம், மாகேம்பரம், பாகவதம், வாசிஷ்டம் ஆகிய இவைகளை உபபுராணங்கள் என்று மகத்துக்களாற் கூறப்பட்டன. சத்யவதி புத்திரரான வியாச முனிவர் அஷ்டாதச புராணங்களையும் இயற்றி ஒப்பில்லாததான பாரதம் என்னும் ithihasam த்தையும் அப்புராணங்களுக்கு நட்சத்திரக்குறி உபபிரமாணமாக செய்தருளினர்.
எல்லா மன்வந்தரங்களிலேயும் வரும் துவாபரயுகன் கதோறும் விஷ்ணுமூர்த்தியானவர் தர்மத்தை விரும்பி வியாசராய்வ தரித்து உயிர்களுடைய நன்மைகளை கருதினவராய் ஒவ்வொரு வேதத்தையும் சாகோப சாகைகளாயும் விதிப்படி புராணங்களையும் இடைவிடாமற் செய்கின்றார். அதுவுமன்றி இந்த வியாசரே கலியுகத்திற் தோன்றிய அந்தணர்களை அற்பமாயுளுடையவர்களாகவும் அற்ப அறிவினையுடையவர்களாகவும் அறிந்து யுகந்தோறும் புண்ணியமான சம்ஹிதைகளையும் ஸ்திரீ சூத்திரர் விஜ பந்துக்கள் ஆகிய இவர்கள் வேதத்தை கேட்கும் அதிகாரமில்லா தவர்களாதலால் இவர்களுடைய நன்மையை கருதி புராணங்களையும் செய்து வருகின்றார். ஓ முனிசிரேஷ்டர்களே, சுபகரமான டும் வைஸ்வத மென்னும் பெயருடையதுமான ஏழாவது மன்வந்தரம் நிகழுங்காலத்தில் வருவதான இருபத்தெட்டாவது துவா பரயுகத்தில் சத்யவதி புத்திரரும் தர்மஜியருள் சிறந்தவரும் எனக்கு ஆசிரியருமாகிய இவ்வியாச முனிவர் அவதரிக்கின்றார். மேற்கூறிய மன்வந்தரத்தில் வரும் இருபத்தொன்பதாவது துவாபர யுகத்தில் அஸ்வத்தாமர் வியாசராக அவதரிப்பார். இம்முறை யானே இருபத்தேழு வியாசர்கள் முன் அவதரித்து சென்றனர். அந்த வியாசர்களால் யுகந்தோறும் புராணமும் சம்ஹிதைகளும் சொல்லப்பட்டிருக்கின்றன. முனிவர்கள் மகாபாக்கியவந்தரான சூத முனிவரை பார்த்து, ஓ சூதரே, முன் யுகங்களில் அவதரித்தவர்களான வியாசர்கள் ஒவ்வொரு துவாபர யுகத்திலும் புராணங்களை எப்படி கூறினார்கள்? அதை தெரிவிக்க வேண்டுமென்ன சூதர் தயை கூர்ந்து முனிவர்களை நோக்கி கூறுகிறார். முதல் துவாபர யுகத்தில் பிரமதேவராலேயே வேதங்கள் வகுக்கப்பட்டன. இரண்டாவது துவாபரயுகத்தில் பிரஜாபதி என்பவர் வியாசருடைய காரியத்தை செய்தனர், புராணங்களை செய்தனர் என்றபடி. மூன்றாவது துவாபரயுகம் ஆதியாக இருபத்தெட்டாவது துவா பராந்தம் முறையே அவதரித்த வியாசர்கள் உசனர், சுக்ராசாரியர், பிரகஸ்பதி, சூரியன், இயமன், இந்திரன், வசிஷ்டர், சாரஸ்வதர், திரிதாமர், திரிவிருஷர், பரத்துவாஜர், அந்தரிக்ஷர், தர்மர், திரையாருணி, தனஞ்சயர், மேதாதி, விராதி, அத்திரி, கௌதமர், உத்தமர், ஹரியாத்மர், வேணரென்கிற வாஜஸ்ரவர், அமுஷ்யாயனர் என்கிற சோமர், திரணபிந்தர், பார்க்கவர், சக்தி என்கிற ஜாது கர்ணர், கிருஷ்ணத்வைபாயனர் என்று நான் கேட்டிருக்கிறேன். கேட்டவாறே ஈண்டெடுத்து கூறினேன். இந்த வியாச முனிவராலேயே கூறப்பட்டதும் புண்ணியமானதும் துக்க சமூகங்களை எல்லாம் நாசப்படுத்துவதுமான பாகவதமென்னும் புராணமும் கேட்டிருக்கின்றேன்.
இப்பாகவதம் மோட்சத்தை கொடுக்கத்தக்கது, காமியார்த்தங்களை தரத்தக்கது, வேதார்த்தங்களை பரிபிரும்பிதம் எடுத்து கோஷிக்கத்தக்கது, எல்லா வாகமங்களுடைய சாரங்களுக்கும் சோலையாயுள்ளது, முமுஷக்களுக்கு எப்பொழுதும் பிரீதிகரமானது. வியாசமுனிவர் மங்களம் வாய்ந்த இப்பாகவதத்தை இயற்றி மகாத்மாவாயும் வைராக்கியத்தோடு கூடினவராயும் விசேஷ ஜன்யராயும் அரணியிற்றோன்றினவராயும் தமது புத்திரராயும் உள்ள சுகமுனிவருக்கு உபதேசித்தனர். ஓ முனீந்திரர்களே, கருணாநிதியாயும் எமது குருவாயும் உள்ள வியாசமுனிவர் அற்புத அறிவுடையவராயும் அயோனிஜராயும் உள்ள சுகமுனிவருக்கு சர்வபுராண ரகசியமானதும் மகாபிரபாவமுடையதுமான இத்தேவி பாகவதத்தை எவ்விடத்தில் பிரசங்கித்தனரோ அவ்விடத்தில் யானும் அவரது கருணையினால் கேட்டு கிரகிக்கவுமாயினேன். சம்சாரம் என்னும் ஆழ்ந்த கடலை கடத்தற்கு விருப்பமுடையவரான சுகமுனிவர் நானாவிதமான கதாரசங்களமைந்த பாகவதமென்னும் கற்பக விருஷத்தினுடைய பல ரசத்தை யுட்கொண்டு அதன் சுவையை அறியும் அறிவுடையவராய் அன்போடு செவிகளாற் கேட்டனர். ஆதலான் அற்புதமான இப்புராணத்தை கேட்டு இவ்வுலகில் கலியினது கொடுமையை பாவமுடையவனாயினும் வேத தர்மங்களை கைவிட்டவனாயினும் குலாசாரத்தை விட்டொழித்தவனாயினும் புல்லறிவுடையவனாயினும் பிரயத்தினமின்றி தற்செயலால் மிகவும் சிறந்த இப்பாகவதத்தை கேட்கப் பெறுவானாயின் அவன் நின்றும் விடுபடாதவர் எவருள்ளார்? இம்மையில் பெறுதற்கரிய போகங்கள் எல்லாம் அனுபவித்து இவ்வுடல் நீக்கத்தில் அழிவில்லாததும் யோகிகளால் அடையத்தக்கதும் பகவதியினுடைய திரு நாமத்தால் முத்திரிக்கப்பட்டதும் அழகினையுடையதுமான தப்பதத்தை அடைகிறான். எந்த பரதேவதை நிற்குணையாயும் ஹரிஹராதிகளால் அறியப்படாதவளாயும் சாதுக்களுக்கு பிரிய தமியாயும் சமாதியவஸ்தையில் அறியப்பட்டவளாயும் அடையத்தக்க வித்யாரூபியாயும் இருக்கின்றனளோ அந்த பகவதியினுடைய இப்பாகவதத்தை எந்த சத்புருஷன் எப்பொழுதும் சிரவணன் செய்கிறானோ அவனுடைய இருதயமாகிய குகையுள் பாவனாரூபமாய் பிரகாசிக்கின்றாள். எந்த அறிவிலியானவன் எல்லா உறுப்புகளோடு கூடின மானிட சம்பந்தமான சரீரத்தை பிறவி கடலை கடப்பதற்கு தோணியாக அடைந்தும் சுகத்தை தருவ தான புராணவசனங்களை கேட்கிறதில்லையோ அவன் அந்தோ.
இவ்வுலகில் தெய்வத்தினால் வஞ்சிக்கப்பட்டவனாவன். எந்த மனிதன் பெறுதற்கரிதான இம்மானிட ஜன்மத்தில் செவிகளை படைத்தும் இடைவிடாது பரதூஷணா வசனங்களை கேட்கின்றானோ அப்புல்லறிவாளன் இவ்வுலகில் அர்த்தங்களை எல்லான் ருவதும் ரசநிதியாயுள்ளதும் மலமற்றதுமான புராண சாரமாகிய தேவி பாகவதத்தை கேளான். அவன் மனிதனல்லன், பதிதன்.